K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் அட்டகாசமான ஒரு செவலை காலக்கன்று வந்திருக்குதுங்க. ஒரு மயிலை கிடாரி கண்ணில் டாப்பான நல்ல அழகான கன்று வந்திருக்குதுங்க. அதுபோல் ஒரு காரி காலக்கன்று வந்திருக்குது. ஒரு மயிலை காலையில் அழகான கன்று, நல்லா ரெட்டநாடி உடம்புல ரெட்டத்தமிழ் அமைப்பில் தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. வீடியோவை பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறவங்க என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரத்தை பதிவிட்டிருக்கிறோம், என்ன விவரங்கள் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத ஒவ்வொன்றா தெளிவாக மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய விளக்கங்கள் நம்ம தெளி உங்களுக்கு தெளிவாக புரியுங்க. எந்த மாடு எந்த கன்று இறக்குனாலும் நட உங்களுக்கு இந்த மாதிரி சூட்டிப்பாக இருக்குதா அப்படிங்கிறது எல்லாமே நம்ம ஓட்டி காமிக்கிறோம். நொச்சு கூட்டி வாயில் நொச்சு கூட்டினாவே நல்லா எந்தளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்குது அப்படிங்கிறத வீடியோவிலே காமிச்சிட்றாங்க. இந்த முதலாவது தான் இறக்கி பார்த்துட்டு இருக்கிற காரி கன்றுங்க. ஒரு பன்னெண்டரை பன்னெண்டே முக்கால் புடி உயரம் இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழியிலும் இருக்க வேண்டிய இடத்துல தெளிவாக இருக்குது. உடம்பு போகிறப்பல சரியான ஒரு உடம்பு போகிறப்பு, பின் மாட்டில் நல்லா அகலமான மாடு, நல்ல வால், நல்லா சன்ன வால், சாட்டை வராட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. குறைப்பழுது கழுப்பு சுழி கிடையாது. தாடையே சுத்தமாக இல்லைங்க. தொப்புள் கொடி இறக்கம் இல்லை. புறமாட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டியான புறமாடுன்னு சொல்லலாமுங்க. நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் ரேக்லா ரேஸுக்கு பழக்கிறதுக்கு உண்டான தோரணையில் அத்தனை தோரணையும் இருக்குது. நடுமுதுகில் அணில் வர இந்த வெள்ளை லைனும் இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்று, காரி கன்று, கைகால் ஊக்கம், பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். நடையில் நல்ல மீறின நடைன்னு சொல்லலாம். ஓட்டத்துலேயும் நல்ல ஓட்டம்ங்க. வாயில் நொச்சு கூட்டினாவே கண்ணை வந்து படபடன்னு சுறுசுறுப்பில் நல்ல படபடப்பாக இருக்குது. தோல் நைஸ் அதே மாதிரி தான் வீடியோவில் பார்க்கலே உங்களுக்கு தெரியும். நல்ல கிள்ளி வச்சால் ரத்தம் ரத்தம் வந்துடும் அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தோல் நைஸில் அருமையான தோல் நைஸாக இருக்குது. சூட்டிப்பும் நல்லா கண்ணாமூடி தோற்றம் இருக்குதுங்க. இன்னும் மூக்கணம் குத்தப்படாமல் இருக்குது. குத்தி கொடுத்துடலாமுங்க. நீங்களே கொண்டு போய் குத்திக்கனாலும் தாராளமாக குத்திக்குங்க. கொம்பு நாளைக்கு ஒரு வட்டகம் அமைப்பில் வந்து சேரக்கூடிய தலையில் இருக்குதுங்க. நெத்தி புடப்பு இல்லை. மாட்டில் நெட்டு வெட்டிலையும் நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா கைகால் ஊக்கத்துலேயும் தெளிவாக இருக்குதுங்க. அதிக அளவில் கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு புடி பதிமூணு புடியில் தான் கன்று வேணும் அப்படின்னு கேட்குறீங்க. ரெண்டு மூணு மாதம் நாலு மாதத்தில் பழக்கிற மாதிரி அதிக அளவில் வர்றதில்ல. காரி கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. நல்ல கன்னாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க பார்த்துட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி கேட்டு வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. கன்று ஃபோர்ஸில் டெம்பரில் நல்ல படபடப்பான கன்றுங்க. வாயில் லேசாக நொச்சு கூட்டணும்னா அப்படியே வால் எடுத்து ஆடக்கூடிய அளவு நல்ல தோற்றத்தில் சுறுசுறுப்புல இருக்குதுங்க. அதே மாதிரி நடையில் நீங்கள் எவ்வளோ தூரம் பிடிச்சிங்கனாலும் இந்த வாலை சிட்டு எடுத்துக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு நல்ல உங்களுக்கு சுறுசுறுப்பு இருக்குது. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. கண்ணுக்கு வயது ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதம் பன்னெண்டு மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம். விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது முப்பத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க கண்ணு பிடிச்சிருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுங்க. காரி கன்று அதிக அளவில் கேட்குறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறீங்க. நம்ம அப்படி அனுப்ப முடியாத சூழ்நிலையில் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பதிவிடுறோம். ஏன்னா உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் வாட்ஸ்அப் அனுப்பிச்சு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா வந்து தேடுறவங்களுக்கு கிடைக்காது. எல்லாருமே நிறைய தேடிட்டு இருக்கிறாங்க. அதனால் சேனலில் போட்டுறோம். பா போட்டுட்டு நீங்கள் எந்த கன்று எந்த மாடு வேணும்னு சொல்லுங்கள். அதை வந்து உங்களுக்கு நம்ம சேனலில் போட்டதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு சொன்னீங்கன்னா, செலக்ட் பண்ணி சொன்னீங்கன்னா அதை நம்ம தனியாக வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் தெளிவாக அனுப்பிச்சி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குற கன்று செவலை கன்று, காளை கன்றுங்க. வயது எட்டு ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். நல்லா வந்து சுறுசுறுப்பு படபடப்புலையும் இருக்குது. திமிழமைப்பு சூப்பரான திமிழமைப்பு இருக்குதுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குது.
வால் சனத்துலேயும் இருக்குது. தாடைக்குடி தொங்கலில் தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல கைகால் ஊக்கத்தில் நல்ல வால் இறக்கத்தோடைங்க. நைஸ் குவாலிட்டியில் தெளிவாக இருக்குது. சுறுசுறுப்பாக கேட்குற நண்பர்களுக்கு சுறுசுறுப்பான கன்று, தெளிவான கன்று. நாலுமே இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறது எல்லாமே தெளிவான கன்று, சுறுசுறுப்பான சூட்டிப்பான கன்றுங்க. குழாம்பு நாலும் அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குதுங்க. நைஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா லேசாக கிள்ளுனோம்னு ரத்தம் வந்துடும், அந்தளவுக்கு நல்ல நைஸ் குவாலிட்டி இருக்குது. சுழிகள் எல்லாமே ஒவ்வொரு சுழிகள் தெளிவாக இருக்குது. கொம்புகள் ரெண்டும் நேர் கொம்பாக இருக்குங்க, முன்னந்து பின்னந்து மாறாமல் இருக்கும். நெத்திக்குழி நல்லா தெளிவான நெத்திக்குழி இருக்குது. கண்ணாமூலி தோற்றத்தில் எல்லாத்துக்கும் பிடிச்சமான நல்லா அந்த வெளிச்சமான வெளியில் வெளி கண்ணாமூலி இருக்குதுங்க. நம்ம ரெட் கலர் முகரச்சின்னு போட்டு தான் வீடியோ போடுவோங்க. இன்றைக்கி வீடியோ போடுறதுக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே படப்படன்னு அப்படியே எடுத்து வீடியோ போட்டுட்டோம். இந்த கண்ணுக்கு எல்லாமே வந்து தீவனம் மட தீவனம் எப்படி எடுத்துக்கிறது எல்லாமே நம்ம செக் பண்ணியாச்சு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மூக்கணம் குத்தாமல் இருக்கிற கண்ணுகளுக்கு மூக்கணம் குத்தி கொடுக்குறதுக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோங்க. டெலிவரி கொடுக்கும்போது பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது வந்ததையுமே ஏற்கனவே நம்ம முதல்ல பூச்சி மாத்திரை தான் போடுறோமுங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் சும்மா போட்டுருவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை போட்டதுக்கப்புறம் சும்மா போட்டுட்டோம் அப்படின்னா தான் அந்த பூச்சி மாத்திரை வந்து வயிற்றுக்குள்ளே வேலை செய்யும். நம்ம பூச்சி மாத்திரை கொடுத்தோம், நம்ம கொடுத்தாலும் சரி யார் கொடுத்தாலுமே பூச்சி மாத்திரை கொடுத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு எதுவும் போடாதீங்க. அதுக்கப்புறம் வந்து பச்சை தண்ணி வைங்க. அதுக்கப்புறம் வந்து தீவனம் மட தீவனம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது காலையில் வெறும் வயிற்றுல தான் போடணுங்க. அதே மாதிரி ஒரு நம்ம போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா ஒரு மூணு மாதத்துக்கு போட வேண்டாமுங்க. நம்ம வந்து டோஸ் கம்மியாக கரெக்டாக தான் போடுவோம். போயிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் மூணு மாதம் கழிச்சு போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லா கடல புண்ணா, கடை தீவனம், துவரம் குருணை இந்த மாதிரி நல்ல தீவனங்கள் கொடுத்து வளர்த்துனீங்கன்னா இந்த கண்ணெல்லாம் வந்து ஒரு தெளிவான மாடாய் வந்து நிற்கும். வெளியூர் வெளி மாவட்ட மக்களுக்கு சொல்கிறோம். ஏன்னா நம்ம ஏரியாவில் கொங்கு நாட்டு பகுதியில் உடுமலை, திருப்பூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர், காங்கேயம், தாராபுரம் இந்த ஏரியெல்லாம் வந்து இப்போ கரூர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை. கண்ணை கண்ணு மாதிரி வளர்த்திடுவாங்க. வெளியூர்களுக்கு வெளி மாவட்டங்களுக்கு போகக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம சொல்கிறதெல்லாம் மேக்ஸிமம் புதுக்கோட்டை, தஞ்சாவூர் பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக வளர்த்தி கொடுக்குறாங்க. அதையும் தாண்டி ஒரு சில இடத்துக்கு போகும்போது கொஞ்சம் மாடு வந்து வாடலாக விட்டுறது, பெருசாக பராமரிக்காமல் விட்டுறது, வாங்கும்போது நல்ல விலை கொடுத்து வாங்குறதுங்க. கண்ணை வந்து பராமரிக்கலைன்னா உங்களுக்கு கொம்பு மட்டும்தான் வளரும், மாடு வளராதுங்க. வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க நல்ல பின்மாட்டில் ஃபஸ்ட் குவாலிட்டியான பின்மாடுங்க. அதாவது இந்த பின்னாடி மாடு யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னா நம்ம பகுதியில் ரேக்லா ரேஸ் ஓட்டுறவங்களுக்கு இந்த பின்னாடி எப்படி மாடு எதிர்பார்க்குமோ ரொம்ப ஒரு நூறுக்கு நூற்றி பத்து பர்சன்ட்னே சொல்லலாம். புறமாடு ஏற்றம், அந்த வால் சன்னம், ரெட்டை நாடு ரெட்டை பின் தொடை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் ரெட்டை ரெட்டை தொடை இல்லைங்க. ப படபடன்னு கண் சுறுசுறுப்புலையும் இருக்குது, கண்ணாமூலி தோற்றம் இருக்குதுங்க. நல்ல மயில கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று. புறமா வால் வந்து பார்த்திங்கன்னா உருட்டு வாலில் படபடன்னு நல்லா சூட்டிப்பாக இருக்கக்கூடிய கன்று. தொப்புள் கூட இறக்கம் இல்லைங்க. இந்த தாடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு மூணு மாதம் கழித்து நம்ம காயடிச்சு பா காது வாட்டி விட்டோம்னா அந்த தாடையெல்லாம் ரொம்ப வத்திரும். ஏன்னா இதெல்லாம் வந்து பால் குடித்து நல்லா முது முதுன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு லேசாக தாடை காமிக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அந்த தாடையெல்லாம் அப்படியே வற்றி போயிருங்க. உங்களுக்கு பால் குடி மறந்தாவே தாடை வற்ற ஆரம்பிக்கும்.
இதை விட பெரிய தாடையான கன்றுகளை நம்ம வாங்கி விற்று பார்த்துட்டோம். இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தா அந்த கண்ணில் தாடையே இல்லை. அதனால் இதில் வந்து நல்ல புறமாட்டில் மீறின மாடு, நல்ல உடம்பு, நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்குது. கண்ணுக்கு உயரம் அப்படிங்கிறது ஒரு பதினொன்றரை புடி வருதுங்க. பதினோரு புடிக்கு மேலே பதினொன்றரை புடி வருதுங்க. கண்ணு நீளத்துலேயும் வருங்க. நல்ல தர தரமான மாடாக வந்து சேரும். குவாலிட்டியில் நல்லா சிறப்பாக இருக்கும். நல்ல முறப்பு தோற்றம் எல்லாமே தெளிவாக இருக்கும். பூச்சிக்காலை கூட்டம்னால ஒரு தரமான காளையாக வந்து சேரக்கூடிய கன்று. கொம்பு ரெண்டும் நல்லா தெளிவாக பயிர் கொம்பாக இருக்குது. பின்னாடி மாடை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குங்க. அந்தளவுக்கு பின் மாட்டில் நல்ல ஒரு அழகான பொறப்பில் செஞ்சு வச்ச சிலையாட்டு விழுந்திருக்குது. விற்பனை விலை இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வீடியோவில் நாலாவது நம்ம வண்டியிலேருந்து இறக்க போகிறதுங்க. நல்ல தெளிவான கன்று, குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கன்று, நல்ல நெட்டு நீளத்துலேயும் கண்ணாமூலிலையும் நல்லா அழகில் நல்ல தெளிவான லட்சணமான ஒரு பால் மயிலை கண்ணாக வந்து சேரக்கூடிய கன்று கிடாரி கன்று கொண்டு வந்திருக்கிறோமுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் நீங்கள் முழுமையாக கேளுங்க. என்ன விலை நிலவரத்தை, என்ன விளக்கங்கள் எது சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கேளுங்க. பாதியில் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி ஓட்டி விட்டுட்டு நீங்கள் பார்க்க வேண்டாமுங்க. இன்றைக்கி போடக்கூடிய வீடியோக்கள் நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நாளைக்கு போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் ஃபோனுக்கு வந்து நிற்குங்க. அதனால் வந்து வீடியோவை முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விலை எல்லாமே தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு போடக்கூடிய பதிவும் முன்னாடியே வந்து நிற்கும். கண்ணுக்கு வயது ஒரு எட்டு ஒம்பது மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குங்க. நல்ல நெட்டு நீளம், கால் கருப்பு, புறமாடி வால் சன்னத்தில், மடிகாம்பு சுத்தத்தில், தொப்புள் கொடி நல்லா நரம்பு கொடியோடைங்க. நல்லா கொழு கொழுன்னு தெளிவாக வளர்த்தி வச்சிருக்கக்கூடிய கண்ணுங்க. மயில கன்று நல்ல ஒரு பால் மயிலையே வந்து சேரக்கூடிய கன்று. வால் சன்னம் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கண்ணாமூடி நல்லா எடுத்து வச்ச மாதிரி செஞ்சு வச்ச சிலையாட்டம் இருக்கும். கண் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா அழகு சுறுசுறுப்பாகவும் இருக்குங்க. எல்லா மாட்டையும் வந்து கொண்டு போயிட்டாங்க, நம்மளை மட்டும் இந்த இடத்துல பிடிச்சி வச்சுருக்காங்க அப்படிங்கிறக்க மற்ற மாடுகள் கூட போகணும் அப்படிங்கிறக்க வந்து ஒரே துடிப்பாக துடிச்சிட்டு இருக்குது. அதனால் வந்து நல்லா கைப்பாங்க வளர்த்துறவங்க நல்ல கன்று வேணும்னு ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிறவங்க கொண்டு போய் வளர்த்தலாம். கண்ணுக்கு வயது எட்டு ஒம்பது மாதத்துக்குள்ளே தான் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, கால் கருப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். நல்ல வெண்மையான மயிலையாக ஒரு கிடாரி கன்று வளர்த்த விரும்புகிறவங்க இந்த கன்றை தேர்வு செய்யலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது இது இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வருதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்க விரும்புகிறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்கலாம். மதியம் போடக்கூடிய பதிவில் வரக்கூடிய கன்றுகளை வந்து நம்ம முன்னாடியே பார்க்கணும் அப்படின்ட்டா காலையில் நேரமே ஒரு பதினோரு மணிக்கு உள்ளே வந்துட்டிங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய கன்றுகளை பார்த்துக்கலாமுங்க. நீங்கள் வாங்கிட்டீங்கனாலும் கூட நம்ம சேனலில் பதிவு போட்டாலும் கூட விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடுவோம். ஆனால் வர்றது ஒரு நேரமே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். டெய்லியும் கன்றுகள் கொண்டாந்து தேடி அலைஞ்சு கொண்டாந்து விற்பனை பதிவு போடுறோம். எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக பண்ணி கொடுக்குறோம். பாதுகாப்பான வாகன வசதியும் பண்ணி கொடுக்குறோமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.